அயோத்தி கும்பாபிஷேக நிகழ்வை ஒளிபரப்ப அனுமதி மறுத்ததால் பாஜகவினருக்கும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அயோத்தியில் நடைபெறும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தின் நேரலை காட்சிகளை அறந்தாங்கி கோட்டை பெருமாள் கோவில் எதிரே பொதுமக்களுக்கு LED TV மூலம் காட்டும் விதமாக புதுக்கோட்டை மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் முரளிதரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற பணிகளை அறந்தாங்கி காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அனுமதி இல்லாமல் கோவில் வெளியே பொதுமக்களுக்கு LED TV மூலம் காட்ட அனுமதி மறுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கோட்டை பகுதியில் பெருமாள் கோவில் உள்ளது. இந்த பெருமாள் ஆலயத்தில் வெளியே அயோத்தியில் நடைபெறும் ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை LED TV மூலமாக பொதுமக்களுக்கு காண்பிக்கும் விதமாக புதுக்கோட்டை பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் முரளிதரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் அங்கு வந்த அறந்தாங்கி காவல்துறையினர் கோவில் வளாகத்தின் வெளியே வைத்து ஒளிபரப்பு செய்ய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என காவல்துறையினர் கூறினர். இதனால் பாஜக நிர்வாகிகளுக்கும் காவல்துறையினருக்கும் காரசாரமாக வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் பாஜகவினர் அருகில் உள்ள வீட்டில் வைத்து ஒளிபரப்பு செய்கிறோம் என காவல்துறையினரிடம் கூற காவல்துறையினர் அனுமதித்து அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
கோயில்ல வைங்கண்ணே, நம்ம அந்த மாதிரி கோயில வச்சு பாருங்க.
அனுமதி வாங்கிட்டேன்னு சொல்றேன். கோயில்ல நான் ஃபோன் பண்ணி அனுமதி வாங்கிட்டு அனுமதி கொடுத்துட்டாங்க. சேகர் பாபுவே சொல்லிட்டாரு, நடத்துங்கன்னு சொல்லிட்டாரு, எந்த மறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் சொல்றாரு கோயில்ல. வாங்க சார், எப்படி நீங்க
வாயால சொல்லி நம்ம வந்து அதை காட்டு. இப்போ டிஎஸ்பி என்ன கேட்குறாங்க, எதை காட்டு?
சார் நீங்க நான் வாயினால சொல்றேன்ல, உங்க உத்தரவு பேப்பர்ல காமிங்க.
ஆமா, நான் அதை அதெல்லாம் காலையில சொல்லியாச்சு.
கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இதை நடத்தக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னு நீங்க பேப்பர்ல காமிங்க, பேப்பர்ல கொடுங்க. நாங்கள் வீட்டு திண்ணையில வச்சு நடத்துறோம். நீங்க பிரச்சனை இல்லை உங்களுக்கு. நாங்கள் அப்படி திரும்பி உட்காந்துக்கிறோம், அவ்வளோதானே. பட்டா இடம் வேணா, பட்டா இடமா இல்லையா நீங்க விஓ சர்வே எல்லாம் கொண்டு வச்சு அளந்து பார்த்துங்க.